ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்பொழுது படித்தவர்கள், வேலை பார்ப்பவர்கள், வயதானவர்கள், வெளியில் செல்கின்றவர்கள், தொடர்ந்து ஒரே இடத்திலே அமர்ந்து கொண்டு வேலை பார்க்கின்றவர்கள், இப்படிப்பட்டவர்களும் சரி, இடுப்பில் முதுகு எலும்பு, ஒரு முதுகு எலும்பு தான் மனிதனுக்கு பெரிய தூண். அதை சார்ந்துதான் இந்த சரீரம், இந்த உடம்பானது நிற்கிறது. அது வலு இழக்காமல், வலு இழந்திருந்தாலும் வலு இழக்காமல் இருப்பதற்கும் ஸ்பைனல் கார்டு. ரெண்டாவது, வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலையிலும் தைரியமான முடிவை தருகின்ற, தைரியத்தை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான திருக்கோயில். இதனுடைய பலன்களை ஒன்று ஒன்றாக நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களில் ஒருவருக்கு இன்னைக்கு இல்லையோ என்னைக்கோ தேவைப்படும், இல்லை தேவை இருந்திருக்கும், எதிர்காலத்தில் கண்டிப்பாக தேவை. எப்படி ராமாயணத்தில் நம்ம சொல்கிறோம், கைகேயி அவளுக்கு தன்னுடைய பையன், தன்னுடைய மகன், தன்னுடைய பிள்ளை பரதனுக்குத்தான் எல்லாம் அவருடைய பிள்ளை. ஆனால் ராமரின் மேல் அதிகமான பாசம் கொண்டாள். அதிகமான பாசம் வைத்து ராமனையே போற்றி வளர்த்தாள். இப்படி வளர்த்தால் என்ன ஆகும்? ராமாயணம் எப்படி தொடங்கும்? அவர் ராஜா மாதிரி ராஜ்யசபையில், மந்திரி சபையில் உட்கார்ந்து இருந்திருந்தார்னா இந்த ராமாயணம் எப்படி தொடரும்? அசுரவதம் நடந்தாக வேண்டும், அசுரர்களை அடக்க வேண்டும். ஆனால் என்ன செய்வது? எல்லாம் அண்ணன் தம்பியோட குழந்தை தானே, அம்மா பெரியம்மா சித்தி இப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த அம்மாவுக்கு, அந்த கைகேயிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. என்னாச்சு? பல காரணத்தினால, முதிர்ச்சியினால் உடம்பு கூனி போயிடுது. ராமர் என்ன செய்தார்? மருத்துவம், அவர் அவதார புருஷன் அல்லவா, ஒரு சிறிய 3 களிமண் உருண்டைகளை செய்து அதனால் அதில் வைத்து ஒரு தட்டு தட்டும்போது அந்த கைகேயினுடைய கூணல் உடம்பு நிமிர்ந்து விட்டது. நம்ம கூனி கூனின்னு சொல்கிறோம் இல்லையோ, அது பெரிய கதை. கைகேயி இந்த மாதிரி அதீதமான பாசத்தை ராமர் மேலே வச்சுட்டா, பரதனை விட. ஆனால் மேலே உள்ள தேவர்கள் சித்தர்கள்லாம் குழம்பி போயிட்டாங்க. ஆஹா, ராமாயணம் நடக்கணுமே, ராமர் வெளியில் கிளம்பணுமே, இவன் என்னடானா இந்த பிள்ளைய வெளியிலே விட மாட்டேங்கிற ராஜா அரசரை வச்சு அலங்காரம் பார்க்கணும்னு இவன் முடிவு எடுத்துட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு பெரிய ஆழ்ந்த யோஜனை தபஸில் இறங்கிட்டாங்க. முடிவெடுத்தார் ஒரு மகாமுனி, அதை அப்புறம் சொல்கிறோம், சரஸ்வதியை வழிபட்டார்கள். சரஸ்வதி என்ன செய்வா? சரஸ்வதி முனிவர்களை நான் என்ன செய்ய வேண்டும்? நீ போய் கைகேயினுடைய நாக்கில் அமர்ந்துக்க. நம்ம தவறாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவன் வாயில் சனி, அவன் நாக்கில் சனின்னு கிடையாது. கைகேயினுடைய வாக்கில் சரஸ்வதி தேவி உட்கார்ந்து என்னமோ போய் தசரதன்கிட்ட வரம் கேட்குறேன் பேர் வழின்னு, உன் பிள்ளைய காட்டுக்கு அனுப்பு, 14 வருஷம் அனுப்புன்னு சொல்லிட்டு வரத்தை வாங்கிட்டா. வேலை முடிஞ்சு போச்சு, சப்ஜெக்ட் காலி. அதுக்கு பிறகு ராமர் போனது, வதம் நடந்தது. அப்படி அந்த கூனி நமது மீண்டும் தனது நிலையை நிலைநிறுத்துவதற்காக வழிபட்ட இடம்தான் நமக்கு கோடியக்கரை அருகில் உள்ள கூனியூர், கூனிமேடு அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த இருக்கட்டும். இப்படி ராமர் தன்னுடைய அவதார மகிமையை வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும். தன்னுடைய பராக்கிரம சக்தி, ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல்லில் எப்படி வாழ்ந்தார் என்பது ராமாயணத்துடைய விளக்கம் பறந்து சென்று கொண்டே இருக்கும். ஆனால் நமக்கு இந்த காலத்திலே இந்த குறைந்த செய்தியை கொடுப்பதை கூட கேட்பதற்கு நேரம் இல்லாமல் ஏதோ ஒரு அவர்கள் கொடுக்கும் சம்பளத்திற்காக நமது மனசு, உடம்பு, சாப்பாடெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் என்ன சாப்பிட்டோன்னே தெரியாமல், எவ்வளோ வேலை செஞ்சோன்னு தெரியாமல் நிதானம் இழந்து ஒரே இடத்துல அமர்ந்து அதை உற்று நோக்கி சிறு வயதிலே எலும்பு, முதுகெலும்பு தேஞ்சு போச்சு, L1 LB L2 என்னமோ சொல்கிறீங்களே, இப்படி நிலைமை வரும். கண்டிப்பாக அது மாதிரி வராமல் இருப்பதற்கு திருவையாறு, தஞ்சாவூர் திருவையாறு அருகில் உள்ள வீரமாங்குடியில் உள்ள வஜ்ரேஸ்வரர், வஜ்ரபுரீஸ்வரர், ஏன்னா ததீசி முனிவனுடைய முதுகெலும்பை எடுத்துத்தான் அந்த அசுரர்களை அழைத்தார்கள். அப்படி ஒரு நிலைமை வராமல் இருப்பதற்கும் வந்தவர்களுக்கு ஏதோ இடுப்பில் பெயின், முதுகில் பெயின், கண்டிப்பாக கத்தி வைக்காதீர்கள். கத்தி வைத்தால் ஆப்ரேஷன் என்பது எந்த உலகத்திலும் மகான்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. என்ன கத்திப்படக்கூடாது என்று நமது வாதியார் கூட சொல்லியிருக்கார். இன்னும் பல மகான்களும் அதே கருத்து தான். அது யாருக்கு தான் ஜனங்களுக்கு நமக்கு அது பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தவறுகளை செய்துவிட்டு கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு சித்த வைத்தியத்தில் ஒரு வர்மக்கலையில் அதில் அந்த மூலிகை எண்ணெயை தடவி சரி செய்கின்ற உத்தமர்களும் இருக்கின்றார்கள். தேடி கண்டுபிடிப்பவர்கள் கிடையாது. ஆகையினால இப்போ என்ன செய்ய வேண்டும்? இப்போ வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் நம்ம எடுக்க முடியாமல் தவிப்போம். ஒரு நிலை தடுமாற நிலைமை நிறைய குடும்பங்களுக்கு இருக்குது. இதை செய்கிறதா, அதை செய்கிறதா, அதை செய்கிறதா, இதை செய்கிறதா, என்ன ஒரு குழப்பம் நிறைந்த வாழ்க்கை. ஒரு முடிவே எடுக்க தெரியாமல் இதை எது பண்ணால் எப்படி, இது இந்த ஒப்பந்தம், இந்த எக்ரிமெண்ட்டு, இதை செயல்படுத்த முடியல. நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம சொல்கிறத நம்பி தான் 10 பேர் வியாபாரத்தில் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க, பெரிய பெரிய ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து அந்த காரியத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இன்றைக்கே எனக்கு ஒரு டார்கெட் இருக்குது சார், எனக்கு இந்த மாதம் இவ்வளோ இருக்குது, இந்த வருஷம் இவ்வளோ இருக்குது. இரவு பகல் பார்க்காமல் அவர்கள் கம்பெனியிலோ தொழிற்சாலையிலோ வீட்டிலோ சொந்த வேலையிலோ ஈடுபடும் போது மனம் தளராமல் இருப்பதற்கு வெற்றியை மட்டும் தருகின்ற இடம் வீரமாங்குடி வஜ்ரேஸ்வரர், வஜ்ரபுரீஸ்வரர். இங்கே என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நேரடியாக சென்று வணங்க வேண்டும். கண்டிப்பாக அந்த ஆலயத்தை உடனடியாக புதுப்பிப்பதற்கான தேவையான நடவடிக்கைகளை அதிசீக்கிரமாக மேற்கொண்டால், யார் முன்னாடி நிற்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த இத்தனை வருஷமும் இந்த கோயிலை ஆரம்பிக்காமல் பராமரிக்காமல் இருந்த அது பல தலைமுறையினுடைய புண்ணியங்களை பூரா முதல்ல ஒருத்தன் போய் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடத்த சுத்தம் பண்ணி அதை செம்மைப்படுத்தி புனிதப்படுத்தி புனருத்தாரணம் யார் ஒருத்தன் ஆரம்பிக்கிறானோ மொத்த பெனிஃபிட், அந்த கிரெடிட் பூரா தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு டெபாசிட்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த புண்ணியத்தை சொல்லி மாளாது. அது இன்னைக்கு தான் சொல்ல முடியாது, நாளைக்கு தான் சொல்ல முடியாது. எந்த நேரமும் அந்த தர்ம சக்திகள் உங்கள்கிட்ட பக்கத்திலேயே, அந்த தேவதைகள் உங்களிடம் பின்னாடியே வரும். அப்படிப்பட்ட வஜ்ரேஸ்வரருக்கு இன்று பாலிகை போடப்பட்டுள்ளது. ஏன்னா விஷ்ணுபதி காலம் வருது இல்லையா? அங்கே எதிர்காலத்திலே குடும்பம் தள்ளாடாமல் இருக்க, அட மனசு உடங்கி போய் ஏயா கூனி குறி போய் இதுக்கு ஒரு சின்ன சமாச்சாரம், இது என்ன பெருசாக நினச்சிட்டு உடஞ்சிட்டேன்யா, மனசு உடஞ்சிட்டியா, ரொம்ப கூனி குறுகி போயிட்டேன்யா அப்படின்னு சொல்கிறீங்களே, மானம் போயிட்டு என் கூனி குறுகி போயிட்டேன், அதுவும் இதில் அடங்கும். அந்த மாதிரியான நிலைமைகள் வராமல் இருப்பதற்கு யாரால் வேணாலும் இருக்கட்டும், குழந்தைகளால் இருக்கலாம், சொந்தக்காரர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து உள்ள உறவினர்கள் தெரிஞ்சவர்களால் ஏதாவது மானம் போகிற பிரச்சனைகள் வராமல் காவந்து செய்து கொள்ள வேண்டிய தருணம் இது வந்துவிட்டது. ஒரு விஷ்ணு பற்றி போடுறோம், ஒரு கோயிலை பற்றி போடுறோன்னா அதிலிருந்து இந்த உலகத்திற்கு, ஜீவராசிகளுக்கு, மனிதர்களுக்கு என்ன தேவை அதைத்தான் மகான்கள் சொல்கின்றார்கள். அந்த இடத்தில் அந்த கோவிலை தெரிவிப்பார்கள். அந்த இடத்திற்கு அதே மகான்கள், அந்த மூலிகை தேவதைகள் அன்னைக்கு அங்கே வந்து உட்காந்துரும். அதுலேருந்து அங்கே தான் இருக்கும்.
இப்படி உடனடியாக ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்து உழவார பணி, அது கோயிலை சுத்தம் செய்கிறது, உடனடியாக அவருடைய கட்டுமான அமைப்பிற்கு தேவையானவற்றை செய்து நல்ல புனிதமான நல்ல அழுத்தமாக ஊனி நடக்கின்ற கைக்கோல் வாக்கிங் ஸ்டிக் இங்கே வைத்து சுவாமிகிட்ட பூஜை பண்ணி கொடுத்தால் குடும்பத்தில் நன்றாக வைத்துக்கொள் சொத்து தகராறு பிரச்சனை, பூமி சம்பந்தமான பிரச்சனை மற்றும் எதிர்காலத்திலே வாரிசுகளால் என்னடா இருந்தாலும் ஒரு பெரிய ரோதனையாக இருக்குது, பாரமாக இருக்கான், பேர்டனாக இருக்கான் அப்படி என்று ஒருவருக்கொருவர், ஒன்று பிள்ளை பாரம்னு பெற்றோர்கள் சொல்கின்ற காலமும் இருக்கிறது, பெற்றோர்களே பாரம் என்று சொல்கின்ற குழந்தை வர்க்கமும் தலைமுறைகளும் இருக்கின்றது. இந்த நிலை தோன்றாமல் இருப்பதற்கு இங்கே ஊன்றுகோல், கைக்கோல், அதாவது வாக்கிங் ஸ்டிக்கை வைத்து படைத்து நிறைய கொடுக்க கொடுக்க நமக்கு நல்லதை மட்டும் உணரும் சக்திகளும் அனுபவக்கும் வந்துவிடும். இப்பொழுது என்ன, எல்லாம் நான் செய்ய தயாராக இருக்கேன், நான் வெளியூரில் இருக்கேன், நான் என்ன பண்ணுறது? நீங்கள் தொடர்பு கொள். இப்பெல்லாம் தொடர்பு கொள்ளும் சாதனத்தையும் இறைவன் கொடுத்து விட்டார். எளிமையாக அந்த காலத்தில் ஒரு கடிதம் எழுதி இப்போ பல நாட்கள் கடந்து அவர்களுக்கு சேர்ந்து அவற்றிலிருந்து திரும்பி பதில் வரும் காலங்கள் ஒன்று இருந்தது. இப்பொழுது எடுத்தேன் முடித்தேன், விமான டிக்கெட்டு ஒரு நிமிஷத்தில், ரயில் டிக்கெட்டு ஒரு நிமிஷத்தில். இப்படிப்பட்ட ஒரு நல்ல காலத்தில் வரும்பொழுது ஏன் வீரமாங்குடியை நாம் வந்து தரிசிக்கக்கூடாது? எலும்பு சம்பந்தமான நோய்கள், எலும்பு உருக்கிய நோய்கள், அவனால் மனசு உடஞ்சிட்டேன், கூனி குறுகி போயிட்டேன், இனிமேல் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா, தேவையில்லாமல் என் பேரை பழிய கட்டிட்டானே அப்படி என்று வருந்துகின்றவர்கள், அப்படி ஒரு நிலை வராமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், சிறு பிள்ளைகள் படித்துவிட்டு நல்ல வேலை கிடைக்காம அந்த படித்த இடத்திலே சரியான சான்றிதழ் சர்டிஃபிகேட் கொடுப்பதில் நிறைய தவறுகள் நடக்கின்றன. அதிலே போட்டி பொறாமை, பெண்டிங் வச்சுருப்பாங்க, நீ பாஸ் பண்ணலை அப்படின்னு. அவையெல்லாம் உடனடியாக நிறைவேறுவதற்கும் உடலிலே சகல விதமான வியாதிகளை அது குணப்படுத்தி நல்ல நிவாரணம் கொடுப்பதற்கும் புதிய குடும்பத்தை நடக்க, குடும்பம் இல்லற வாழ்க்கை தொடங்குவதற்கு முன்பே வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம் வஜ்ரேஸ்வரர். வாழ்க்கை வந்து ரொம்ப அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு திருமணம் பண்ணி வைத்தால் அவருடைய பின்னாடியே பெரியவங்க என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ கவலையில் இருப்பாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கையானது நல்ல விதமாக இருந்து எதிர்காலத்திலே சந்ததியிலும் ஓஹோ ஓஹோ என்று வளர்ந்து அதே நிலைமையிலே கூனி எப்படி நிமிர்ந்து கைகேயா மாறி வரத்தை வாங்கி ராமவதாரம் பூர்த்தியாவதற்கு, நன்மை பெறுவதற்கு, ராவண வதம் செய்வதற்கு, அகல்யா சாப விமோசனத்துக்கு, வாலி வதம் நடப்பதற்கும் எத்தனையோ காரியத்துக்கு இந்த ராமாயணத்தை எடுத்துக்கொண்டு போனால் இருடைகள் ராமாயணம் சொல்லிக்கொண்டே போகலாம். எங்கே ஆரம்பிக்க முடியும், எங்கே விட முடியும்? இன்னும் நவநாத சித்தர்களை தவிர யாருக்கும் தெரியாது. அதில் ஒரு துளியே நமது புத்தகத்தில் எழுதுகின்ற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கிறா இருக்கும். அதை படிக்கின்ற பாக்கியம் சில பேர் கிடைச்சிருக்கு. படித்தாலும் மறந்துடுறாங்க. அந்த இடம் இருடிகள், அது என்ன இருடிகள் ராமாயணம், இருடிகள் பாரதம் புதுசாக இருக்கே சொல்லி அதை அலுப்புப்பட்டு விடுறவங்களும் இருக்காங்க. அதனால் இது ஒரு ஒலி வடிவத்தில், ஆடியோ வடிவத்தில் உங்களுக்கு கொடுத்தால் அதில் கொஞ்சம் புரிந்து உங்கள் புணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து நடந்து கொள்ள முடியும். எதிர்காலத்தில் முதுகு வலி, முதுகு வலி, முதுகு வலி என்று சொல்கின்ற மீண்டும் உடம்பு கலப்பு, தளர்வு, மன சோர்வு, இந்த சோர்வடைஞ்சு டல்லாகிடுறோம், ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த நிலைமையிலிருந்து ஒரு நல்ல ஊட்டத்தை பெறுகின்ற அற்புதமான வீரமாங்குடி வஜ்ரேஸ்வரர் கோயிலுக்கு வாருங்கள். வந்து வழிபட்டு ஒவ்வொருவரும் கண்டிப்பாக இப்பொழுதிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். ஏன் ஒரு நமது ஒரு சொல்கிறோமே, ஒரு விஷயத்தை சித்தர்கள் வெளியிடுகின்றார்கள் என்றால் அதற்கு பின்னாடி பல கோடி ரகசியம். அடடா, இவ்வளோ விஷயம் இருக்குன்னு தெரியுது எனக்கு, நீங்கள் விளக்கமாக சொல்லவே இல்லையே, நான் ஏதோ மேலோட்டமாக தெரிஞ்சுட்டேன், இப்படி டீப்பாக இருக்கா? நன்றாக பாருங்கள். தவழ்கின்ற குழந்தை எழுந்து நடக்கும் முதல் அவருடைய வாழ்க்கை வளர்கின்ற வரையில் அந்த வஜ்ரேஸ்வரர் அந்த குழந்தையை தெய்வீக ரூட்டிலே கொண்டு போய் பெரியவர்கள், தெரியாதவர்கள், வயதானவர்கள் இருந்தாலும் கூட எதிர்காலத்திலே யாரை நம்பி நான் வாழப்போகிறேன்னு எனக்கு தெரியலையே, நாளைக்கு இவ இந்த புள்ள காக்குமா, அந்த பொண்ணு காக்குமா, இல்லை மச்சான் வீட்டுக்காரன் பார்ப்பானா, மாமன் பார்ப்பானா என்கிற நிலை இல்லாமல் இறைவன் நமக்கு நம்ம குருவருளால் அருகிலிருந்து பாதுகாப்பான். அடுத்தவனை நம்பி சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. எவ்வளோ நாளைக்கு இருக்க முடியும்? அதெல்லாம் பார்த்து செய்வதற்காகத்தான் வஜ்ரேஸ்வரர் வீரமாங்குடியை உடனடியாக அத்தனை பேரும் வந்து வழிபட வேண்டும். ஒரு ஈஸ்வரன் சிவனுடைய ஆலயத்திலே பெருமாள் அங்கே அருளுகின்ற ஒரே ஸ்தலம் வீரமாங்குடி. வீரத்தையும் தைரியத்தையும் கொடுக்கின்ற, சகல லட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கின்ற, குபேர லட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கின்ற வீரமாங்குடி. எல்லோரும் வாருங்கள், வந்து வழிபடுங்கள். இன்றிலிருந்து ஆரம்பிங்கள். விஷ்ணுபதியில் கண்டிப்பாக பங்கு பெற வேண்டும். ரெண்டாவது, இந்த விஷ்ணுபதியே ஒரு விதமாக இருக்கும். ரெண்டாவது, வாழ்க்கையிலே ஒரு குறிப்பு எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பல கோயில்களில் இது முக்கியமான ஒன்று. முதுகெலும்பு இல்லாத மனுஷையா அவங்ககிட்ட பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமை வராமல் இருப்பதற்கு உங்களிடம் 4 பேர் ஆலோசனை கேட்கும் அளவிற்கு அந்த ஒரு தைரியத்தை, வீரிய விஜய தைரிய அப்படி சொல்லுவேன். ஆயுகு ஆரோக்கிய ஈஸ்வர்யானாம் அபிவிருத்தம் தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியத்தம்னு சொல்கிறோமோ இல்லையோ, அத்தனையும் கொடுக்கின்ற இடம் இந்த வஜ்ரேஸ்வரர். வாருங்கள், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.